மேடம், 2026ல் யார் முதலமைச்சராக வருவாங்க?
தளபதி தாங்க.
விஜய் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
எதனால?
எதனாலன்னா கொஞ்சம் நல்லா செய்வாங்கன்னு.
2026ல் யார் சிஎம் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
தளபதி விஜய் தான்.
நாங்கள் விஜய் வரணும்னு ஆசைப்படுறோம். அவர் வந்தாருன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது விஜய் தான் வருவாருன்னு. கொஞ்சம் மாற்றமா இருக்கும் அவர் வர்றது.
எங்களுக்கு எப்போவுமே வந்து ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஓகே.
ஆமாம், அவங்க வந்தால் தான் மறுபடியும் வந்து ஆட்சி செழிப்பாக இருக்கும்.
விஜய் தானே வருவார்.
எப்படிமா சொல்றீங்க?
நான் தளபதி தானே எல்லாம் ரசிக்கிறோம். ஓட்டு அவருக்கு தான்.
விஜய் சார் சிஎம்மாக வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதனால சார்?
அவர் வந்தால் நன்மை செய்வார்.
விஜய் வரணுன்ட்டு.
விஜயா? ஏன் விஜய்?
எல்லாம் நல்லா பண்றாரு.
எதனால அப்படி?
Because அவரால் ஒரு நல்ல எதிர் ஃபியூச்சரு பார்க்க முடியுது. அவர் வந்தாருன்னா நமக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும்.
இல்ல, வரும் முன்னாடியே அவர் வந்தாரா நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும்னு எப்படி கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
Because அவர் இப்போ இருக்கிறவங்களாம் எதுவும் செய்யல. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே அவர் என்ன பண்றாரு சொல்லிட்டு.
இப்போ இருக்க கட்சிகள் எதனா நல்லது பண்ணவே இல்லையா? நீங்க சொல்றதை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
மேபி இருக்கலாம். Because அவங்களால ஒன்றும் அந்த அளவுக்கு டெவலப் ஆன மாதிரிலாம் தெரியல. இனிமே வரவர் ஏதாச்சும் டெவலப் பண்றாரா பார்ப்போம்.
இல்ல, நிறைய பேர் சொல்றாங்க மற்ற மாநிலங்களோட நம்ம தமிழ்நாடு வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க டெவலப் ஆகல.
பட் உங்களால ஏதாச்சும் ஃபீல் பண்ண முடியுதா ரொம்ப டெவலப் ஆன மாதிரி?
தெரியுதா, மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது நம்ம மாநிலம் நல்லாவே இருக்கு.
எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? அமெரிக்கா அளவுக்கா?
சரி, ஓகே. உங்க தளபதி விஜய் வந்தாருன்னா நம்ம தமிழ்நாடு அமெரிக்கா அளவுக்கு டெவலப் ஆயிரும்ன்றீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பாவா?
ஆ, ஆகும்.
இதெல்லாம் அநியாயம்.
அம்மா, இப்போ தமிழ்நாடு நல்லா தானே டெவலப் ஆயிருக்கு?
டெவலப் பண்ணா நீங்க எதை டெவலப் பண்ண நினைக்கிறீங்க? இந்த கண்ணாடி பிரிட்ஜ் போடுறது, பென்னு பென்சிலாம் இலவசமா தர்றது, மக்களுக்கு இதை தரோம் அதை தரோன்னு சொல்றது டெவலப்மெண்ட் நினைக்கிறீங்களா?
வேற என்னமா?
இப்பெல்லாம் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி சுத்தக்கூடாது. அதோட இன்னும் டெவலப்மெண்ட்லாம் நிறையவே இருக்கு. மக்கள் சும்மா வெட்டியா சுத்துறது அதெல்லாம் தான் டெவலப்மெண்ட் நினைச்சிட்டீங்கன்னா அது கண்டிப்பா டெவலப்மெண்ட் இல்லை. எங்க தளபதி வந்தா இன்னும் இந்த வெட்டியா இருக்கிறவங்க, தப்பு பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்களெல்லாம் திருத்தி இன்னும் ஒரு டெவலப்டு கண்ட்ரி ஆக்குவாருன்னு நாங்க நம்புறோம்.
விஜய் வருவாங்க.
ஏமா?
விஜய் வந்து அவங்க டியூட்டியெல்லாம் விட்டுட்டு இதில் வந்து இறங்கியிருக்காங்க களத்தில். அதனால் அவங்க ஒரு முறை.
கண்டிப்பாக விஜய் தான் ப்ரோ.
எதனால சொல்றீங்க?
இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்க ஹெல்ப்பு அது எல்லாமே பார்க்குறப்போ அவர் தான் கண்டிப்பாக வருவார்.
அப்படி என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க?
நியூஸில் போடுறத பார்த்து அதான் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாமே போடுறாங்க. இன்ஸ்டாகிராமு அந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா.
அவங்க பண்ற உதவிகள் எல்லாம் நீங்க பாக்குறீங்க.
ஆமாம், அது எல்லாமே
இல்ல, அவர் வெளியிலே வராம உங்களுக்கு உதவி எல்லாம் கரெக்டா வருதா? பண்றாங்களா விஜய்?
எல்லாமே கரெக்ட். அவங்களோட ஃபேன்ஸ் கண்டிப்பாக எல்லாமே நான் பண்ணுறாங்க.
பண்றாங்க.
ஆமாம்.
மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது உங்க கட்சி
ஆமாம், எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, கண்டிப்பாக பண்ணாங்க.
பார்த்தாங்க. ஆ? ஒரு வாட்டி மழை வெள்ளத்துக்கு வந்துட்டாங்கன்றதுக்காக 2026ல் அவங்க தான் சிஎம் வருவாங்கன்றதுல எதுவும் நியாயமா இருக்கா?
இப்போ கரெக்டாக அந்த ஏஜ் எலெக்ஷன் வர டைமில் விஜய் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அந்த ஓட்டு போடுற ஏஜ் வருது. ஸோ அதனால அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தம்பி நீங்கம்மா?
எப்பவுமே நம்ம தளபதி தான் ப்ரோ. அவர் தான் இப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் மட்டும் தான் வருவார் எனக்கு தெரிஞ்சு. நான் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த மாரி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் ஹெல்ப் பண்ணுறது, அவர் எல்லாமே பண்ணுறதுனால அவர் வரதுக்கு ஒரு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
ஏன் சார் திமுக அதிமுக எதுவும் ஹெல்ப் பண்ணலையா?
அது எப்படி சொல்ல, அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை ப்ரோ.
ம்.
அவர் வருவார் எனக்கு தெரிஞ்சு.
எங்களுக்கு எப்போவுமே வந்து ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஓகே.
ஆமாம், அவங்க வந்தால் தான் மறுபடியும் வந்து ஆட்சி செழிப்பாக இருக்கும். வேற யாரும் வந்து ஒரு பொறுப்பாக இருக்கிற மாதிரியோ எங்களுக்கு தெரியல. அடுத்ததாக வேற யாரை நம்பி நாட்டை கொடுக்க, அதனால் ஸ்டாலின் அவர்களை தான் நாங்கள் சிஎம்மாக தேர்ந்தெடுப்போம்.
மீண்டும் திமுக வரணும்னு ஆசைப்படுறீங்க?
திமுக தான் வரணும்னு நினைக்கிறோம்.
Thank
சரிங்க.
தளபதி தானா?
எதனால?
அவர் வந்து ஆட்சி ஒரு ஒரு புது ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா தானே இருக்கும்.
ம்.
எல்லாம் வரும், எல்லாம் வருஷம் வருஷம் வருது, ஆட்சி மாறி தான் வருது. அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, வந்து என்ன ஆட்சி கொண்டு பண்ண ஒன்றுமே கிடையாதுல்ல. புதுசாக ஒரு தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே. அவர் வந்தால் கம்பல்சரி நல்லது நடக்கணும்.
தளபதி இல்ல, தளபதிக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? நடிப்பார், நல்லா நடிப்பாரு, டான்ஸ் ஆடுவாரு.
நடிப்புல இல்லை. இப்போ நீங்கள் மாநாடு பார்த்தீங்க, மாநாடுல ஒரு பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் இல்லாமல் நிறைய கூட்டம் வெளியே இருந்தது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். இன்னும் ஒரு அவர் நிற்கிறேன்னு தெரிஞ்சாலும் போதும், வேற ஒன்றும் தேவை எல்லாமே. அவர் நின்னாலே நெக்ஸ்ட் நம்ம தளபதி தான்.
தளபதி தான்
தளபதி வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் இருக்குது. கன்ஃபார்ம் கம்பல்.
வரணும்.
அதெல்லாம் ஆட்சி பண்ணல சார், நம்ம விஜய் சார் தான்.
ஏன் சார்?
புது ஒரு திருப்புமுனை வரணும் சார் வாழ்க்கையில். ஒரு அரசாங்கம் ஒரு ஒன்று மாறினாதான் அடுத்து என்ன நடக்கும் சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம அது கொடுத்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு எதுன்னு தெரியும் உங்களுக்கு. என்ன ரெண்டு ஆட்சி நம்ம பார்த்துட்டோம், அடுத்து வேற அவர் விஜய் சார் வந்தார்னா நல்லாயிருக்கும் எங்கள் சைடில்.
ஏன் சார் இப்போ இருக்கவங்க நல்லா பண்ணலையா?
இல்லை, இப்போ இருக்க ஆட்சி நல்லா இருக்கு. ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமேனு சொல்கிறோம். ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால அந்த வாய்ப்பு கொடுப்போம், அவர் சார் என்ன பண்ணான்னு பார்ப்போமே.
சார்.
5 வருஷம்
இருக்கிறவங்க நல்லா பண்ணும்போது ஏன் சார் புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க?
இல்லை சார், இருக்கிறவங்க நல்லா பண்ணுறாங்க சார், நான் இல்லைன்னு சொல்ல சார். புதுசாக ஒருத்தர் பண்ண வந்தாருன்னா அவர் இன்னும் நல்லா பண்ணாருன்னா மக்களுக்கு இன்னும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லையா?
நல்ல திட்டங்கள்லாம் வரும்ன்ற.
மக்களுக்கு நிறைய வரும், நிறைய திட்டங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பெண்களுக்கு நிறைய சலுகை கிடைக்கும் உங்களுக்கு. பசங்க வந்து நல்லா இது பண்ணுவாங்க ஒரு சார் மூலியமாக இருந்தோம்னா.
விஜய் சார் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன் மேம்?
ஏன்னா இது வரைக்கும் அதான் ஒருத்தங்களே இருந்து ஆண்டுட்டாங்கல்ல, அதனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவர் வந்தா. ஸோ விஜய் சார் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவங்க புதுசாக தான் வந்திருக்காங்க, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆச்சு. அவங்களால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வருவார்.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றீங்க?
கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றீங்கன்னு கேட்குறேன்.
ரசிகர்கள் அவருக்கு தான் ஜாஸ்தி.
ரசிகர்கள் பல பேருக்கு ஓட்டு இல்லைன்றாங்களே.
இல்லைங்க, அவர் தான் வருவார் கண்டிப்பாக. அவர் தான் வருவார் கண்டிப்பாக.
பெண்களோட ஆதரவு எல்லாம் விஜய்க்கு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு.
ஏன் இருக்கிறவங்க சரியா பண்ணலையா?
பண்ணலைன்னு சொல்ல முடியாது சார், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் கண்டிப்பா.
மாற்றம் எதிர்பார்க்குறீங்க,
இது வரைக்கும் வந்ததில் எதுவுமே மாற்றமாக தெரியல. அதனால் இப்போதைக்கு எங்கள் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதனால
அது எல்லாமே புதுசு புதுசாக கொண்டு வர்றாங்கல்ல, அதனால வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
விஜய் வந்தா மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் இருக்கிறவங்க நல்லா பண்ணலையா?
இருக்கிறவங்களே அதே தான் பழைய மாதிரி தான் இருக்குது எப்போவுமே. இது வரைக்கும் எதுவும் மாற்றமும் வந்த மாதிரி இல்லை. அதனால் விஜய் வந்தால் அதெல்லாம் மாற்றம் மாதிரி வந்து தெரியும்னு நினைக்கிறேன்.
கேக்குறீங்க விஜயா?
விஜய் தான் சார். ஆமாம்.
எதனால?
எதனால நாங்கள் விஜயோட தீவிர ரசிகை. அதனால விஜய் தான் கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வரணும். அவர் தான். அவர் வந்து அடுத்த மாற்றம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நாங்கள் இதை எதிர்பார்க்குறோம்.
இப்ப இருக்கிறவங்களால மாற்றம் கிடைக்கலையா?
இல்லை, கிடைக்குது தான், அதெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் விஜய் வரணும்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால சார்?
ஒரு புது முகம்ல இந்த அரசியலுக்கு.
அவர் வந்து ஏதாச்சும் புதுசாக பண்ணலாம், ஏதாச்சும் நிறைய விஷயத்த.
திமுக தான் வெற்றி பெறுவாங்க.
ஏமா?
ஏன்னா அவங்க எல்லாமே நல்லது செஞ்சுன்னுக்குறாங்க. கொரோனாலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றுனாங்க, இந்தியா தேசத்தை. அதுக்கப்புறம் நல்லது தான் நல்லா நம்ம சென்னையை காப்பாத்துனாங்க இல்லையா?
இந்தியா தேசத்தை காப்பாத்துனாங்களா? என்ன இந்தியா தேசமா?
இல்ல, கொரோனால வந்து அதிமுக ஆட்சி இருந்தது, திமுக எப்படி காப்பாத்துனாங்க?
திமுக அவங்க வந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்ததுல, சிஎம் எலெக்ஷனில் வந்து நம்ம நாட்டை காப்பாத்துனாங்க இல்லையா, அது காப்பாத்தினாரு. வந்தவுடனே 4000 ரூபாய் போட்டார்.
எங்களுக்கெல்லாம் விஜய் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எதனால?
அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல. ஏ புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஏன் பழசா இருக்கவங்க எதுவும் சரியா பண்ணலையா
அப்படின்னு எங்களுக்கு சொல்ல தெரியல. எங்களுக்கு புதுசாக வேணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால விஜய் சார் வந்தால் எங்களுக்கு ஓகேவா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ உங்க பகுதிகளெல்லாம் விஜய்க்கு நல்ல சப்போர்ட் இருக்கா?
இருக்குது சார், எல்லா இடத்துலையும் இருக்குது.
யங்ஸ்டர்ஸ் உங்க வீட்டில்?
எங்கள் வீட்லேயே இருக்கோமே.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக சேர்ந்த நபர்கள் தான் வீட்டில் இருப்பாங்க, பெரியவங்க. அதெல்லாம் மீறி நீங்க விஜய் வர வைக்க முடியும்?
கண்டிப்பாக வர வைக்க முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வருவாங்க அப்படின்னு நம்புகிறோம்.
இல்ல, பழசா இருக்கவங்க சரியா பண்ணும்போது ஏன் ஒருத்தங்களை புதுசா தேர்வு பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி.
சார், பழசாக இருக்கிறவங்க சரியாக செய்கிறாங்க செய்யலை அப்படின்றதெல்லாம் நாங்கள் வாக்குவாதத்துக்கு வர முடியாது. இருந்தாலும் புதுசாக வந்தால் நாங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், யங்ஸ்டருக்கும் நல்லா இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்குறோம்.
அதிகபட்சமாக பார்த்தோம்னா நம்ம தளபதி வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஓட்டுகள், இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே தளபதி கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒன்று டிஎம்கேக்கும் தளபதிக்கும் தான் போட்டி வரும். தளபதி விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 5 வருஷம் ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பார்த்துட்டு வித்தியாசம் இருக்கிறத பொறுத்து அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். தளபதி வரணும்.
தளபதி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத உங்க எப்படி சொல்றீங்க?
இல்லை, தளபதி வந்தால் நல்லா இருக்கும்னா எப்படின்னா, அவர் பேசுகிற ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. உண்மையாக பேசுகிற மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகுது பேசுகிறது.
உங்களுக்கு
உதயநிதி தான் வரணும். உதயநிதி தம்பி தான் வரணும்.
எதனால மேடம்?
அவர் நல்லா செய்கிறாரு. எங்கள் ஏரியாவுக்கு எல்லா ஏரியாவுக்குமே நல்லா செய்கிறாரு. எல்லா பொருளும் நல்லா கொடுக்குறாரு. ஒரு மழை வந்தாலும் எது வந்தாலும் புடவை வேஷ்டி எல்லாமே கொடுக்குறாரு. வந்து கையில் கொடுக்குறாரு. நல்லா மரியாதை பண்ணுறாரு. அவர் தான் வரணும். அடுத்த முதல்வர் அவர் தான் வரணும்.
எந்த ஏரியாமா நீங்க?
ராயப்பேட்டா.
ராயப்பேட்டா.
ராயப்பேட்டா சர்ம திருவல்லிக்கேணி தொகுதி. எங்கள் தொகுதி திருவல்லிக்கேணி. அவர் தான் வரணும். அடுத்த முதல்வர் அவர்.
மேடம், 2026ல யார் முதலமைச்சரா வருவாங்க?
தளபதி தாங்க.
எப்படி இவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
ஏங்க, புதுசா ஒரு வாய்ப்புலாம் கொடுக்க மாட்டீங்களா? நம்ம கொடுக்கணுங்க. என்னைக்குமே நம்ம தளபதி தாங்க. புதுசா அவர் நினைச்சா வருஷத்துக்கு எவ்வளோ படம், 2 படம் நடிச்சுட்டு வீட்டுல உட்காரலாம். ஆனா ஒரு அரசியலுக்கு வராரு இல்லைங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்க. நம்மளுக்கு எப்பவுமே தளபதி தாங்க.
ஏங்க திமுக எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணலையா?
ஏங்க புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்றீங்க, என்ன நீங்க புதுசா வரவங்களுக்கு தாங்க வாய்ப்பு கொடுப்போம். அதுக்குன்னு நான் இங்க தப்பு பண்ணாங்க அது சொல்ல நான் சொல்ல வரல. எனக்கு தளபதி பிடிக்கும். ஒரு புதுசா ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே.
நீங்க ஒருத்தவங்க ஓட்டு போட்டு தளபதி வந்துருவாரா?
ஏங்க அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சாங்க அவருது எல்லாருமே போடணுங்க. நான் முதல்ல நான் நினைக்கணுங்க, அப்புறம் அடுத்தவங்க நினைக்கட்டும்.
ஒவ்வொருத்தவங்க
டெபாசிட் கூட வாங்க மாட்டாருன்றாங்க.
ஏங்க முதல்ல வாய்ப்பு கொடுங்களேங்க, மனுஷன் நிக்கவே இல்லை. அதுங்களே எல்லாரும் இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்? யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்க, அதெல்லாம் உண்மைதாங்க.
உங்க ஓட்டு இருக்கா முதல்ல?
இருக்குங்க. இதான் போற முத ஓட்டு.
முத ஓட்டு முத ஓட்டு விஜய்க்கா?
சிஎம்க்கு.
இங்க பாருங்க, இது மென்ஷன், இதான் என்னோட முதல் ஓட்டு, முதல் ஓட்டு எங்க அண்ணனுக்கு தான் சொல்லுங்க.
இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்லுங்க.
என்னைக்குமே என்னோட மொதல் ஓட்டு என் தளபதிக்கு தாங்க.
அப்போ முதல் ஓட்டுனா இது வரைக்கும் ஓட்டு போட்டதில்லை, இனிமேல் ஓட்டு போட போகிறதும் இல்லை.
அப்படிலாம் இல்லைங்க.
பாவனம்.
சிஎம் எலெக்ஷனுக்கு நான் ஃபர்ஸ்ட் போடுற ஓட்டு நான் போடுவேன். எனக்கு பிடிச்சவங்களுக்கு, புதுசா வரவங்களுக்கு நான் போடுவேன், அவ்வளவுதான்.
ஓகே, உங்களுடைய ஆதரவு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் ஆதரிப்பாங்களா?
அது நான் எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நான் என்ன தானே பாத்துக்க முடியும்.
ஸ்டாலின் அவர்கள் வந்தாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் சார்?
இப்போ அவங்க தான் சிஎம் இருக்காங்க.
அவங்க தான் இருக்காங்க, அவங்களே வந்தால் நல்லா இருக்கும். வேற யாருன்னா வந்தாங்கன்னா ஒன்றும் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.